அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ப்ராக்கோலி கிரேவி. இது எப்படி எது செஞ்சேன்னு பார்த்தேன்னா, இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, அயன் அதிகமாக இருக்குது, அது இல்லாமல் இன்னும் நிறைய சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. இதை எப்படி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்களா? நான் யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பூவை எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். நம்ம இது பச்சை பூன்னு சொல்லுவாங்க, ப்ராக்கோலி. நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் எல்லா இடத்துலையும் நல்லா கிடைக்கிதுங்க. இது என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்னா கேன்சரை அழிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து இதில் இருக்குங்க. இதை வந்து கட் பண்ணிக்கிங்க. நம்ம காலிஃப்ளவர் பூ மாரியே தான் இருக்கும், ஆனால் இது வந்து கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சுத்தம் பண்ணுறது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கடைசியில் ஒரு இதுவும் கொடுத்துருக்கேங்க, உங்களுக்கு டிப்பும் கொடுத்துருக்கேன். இந்த கண்டிப்பாக கடைசி முறை பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாத தண்ணி, வார்ம் வாட்டருங்க. அதில் கொஞ்சம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பூவில் இருக்கிற கிருமிகராக சாகிறதுக்காக நம்ம என்ன செய்கிறோம்னா வினிகர் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூவை வந்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். கொதிக்க விடக்கூடாதுங்க, பூ வந்து ரொம்ப டெலிகேட்டாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொதிக்க விடாமல் அப்படியே போட்டு ஒரு 2-5 நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், நான் இந்த பூனால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த பூவை வந்து யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேங்க. கடைசி முடி பாருங்கள். இப்போ இந்த பூவை வந்து வடிகட்டி நம்ம அலசிக்கங்க, பச்சை தண்ணியில் அலசிக்கோங்க. பச்சை தண்ணியில் அலசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இருக்குதா, அதில் சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். அது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற முடியும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க, பச்சை வார போகிற முடியும்.
அதுக்கப்புறம் தக்காளியை வந்து நம்ம நறுக்கி போட வேணாங்க. நம்ம மிக்சியில் வந்து நல்லா ஜூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அந்த தக்காளியை அரைச்சதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வர பண்ணி நல்லா இது பண்ணிக்கிங்க, வதக்கிக்கிங்க. அப்போ ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் எப்படி காரம் வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. அது நல்லா பச்சை வார போட முடியும், வதக்கிங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் அது 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. அது நல்லா சேர்த்து வதக்கிக்கங்க. இது பச்சை வாடை போகிற முடியும் நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம தயிர் 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன். புளிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க தயிர். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை டயபெட்டிக் உள்ளவங்களும் சாப்பிட்லாங்க. ஆனால் ஒவ்வொரு இப்போ சுகர் உள்ளவங்களோ இல்லை வேறு ஏதாச்சும் வார்ஃபரின் டேப்லெட் எடுப்பாங்க தெரியுங்களா, அவங்க ஹார்ட்டுக்கு தேவையான அந்த ரத்தத்தை வந்து உறையாமல் இருக்கிறதுக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மாத்திரை கொடுத்துட்ருப்பாங்க. ஏன்னா நம்ம எதுவுமே வந்து அவ்வளோக்கா எடுத்துக்கூடாது. டாக்டர்கிட்ட இந்த பொருள் வந்து சாப்பிட்டுக்கலாமா கேட்டுட்டு ஒவ்வொரு பொருள் சாப்பிட்டுக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ண காலிஃப்ளவர் ப்ராக்கோலியை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏற்கனவே கொஞ்சம் வெந்திருக்குங்க பூவு. நம்ம இப்போ கொஞ்சம் ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு கொடுக்குறது நல்லதுங்க. எப்போவுமே வந்துங்க ஒரு பொருள் நம்ம செய்கிறோம்னா அளவுக்கு அதிகமாக எந்த பொருளுமே எடுத்துக்கூடாதுங்க. அதான் சொல்லுவாங்களா, அமுதமும் நஞ்சு. அது அளவுக்கு அதிகமாக எடுக்கிறது அமுதமும் நஞ்சு. அதனால் நம்ம குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கிறது எல்லாத்துக்குமே நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க. இந்த அளவுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டைக்கிராம்பு தூள். நீங்கள் பட்டைக்கிராம்பு தூள் இல்லைன்னா கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மிளகுத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது பார்த்தீங்கன்னா, குக்கிங் க்ரீமு, அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தண்ணி வத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுக்கலாம் நல்லா. இந்த இது யார் யார் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதில் அதிகமாக கால்சியம் இருக்குது. மல்லித்தழையை வந்து தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அயன் இருக்குது இதில், விட்டமின் கே இருக்குது, எல்லாருடைய இது இருக்குங்க. இதில் சத்து அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, கேன்சர் அழிக்கக்கூடிய இது இருக்குது, பவர் இருக்குது இதில். அதனால் நீங்கள் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னா இது தைராய்டு உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுங்க. அது தைராய்டு உள்ளவங்க, டயபெட்டிக்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க வார்ஃபரின் அந்த உறையாமல் இருக்கிறதுக்காக, கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு டேப்லெட் எடுத்துக்குவாங்க. அந்த அவங்க வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்கோலி எடுத்துக்கோங்க.
முட்டைக்கோசு, ப்ராக்கோலி இதெல்லாம் வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்துக்கணும். நீங்கள் நம்ம செஞ்சாச்சு. நம்மளுக்கு தேவையான கால்சியம் நிறைஞ்ச ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் கிரேவி நம்மளுக்கு செஞ்சாச்சு. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க, செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோவில் ஆரோக்கியமானது என்ன இருக்கோ நம்ம இனிமேல் ஒரு யார் யார் சாப்பிட்லாம் யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு இதோட தான் கொடுக்க போகிறேன் நான். செஞ்சு சாப்பிடுங்க. என்ன டவுட்டுன்னாலும் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம.